மயூராதிரூடம் மகாவாக்யகூடம் மனோகாரிதேகம் மகச்சித்தகேகம் மகீதேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம். முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா. சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா. சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா. நீயாடும் அழகைக் கண்டு வேலாடி வருகுதையா. நீயாடும் அழகைக் கண்டு வேலாடி வருகுதையா. வேலாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகுதையா. வேலாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகுதையா. மயிலாடும் அழகைக் கண்டு மணமாறி வருகுதையா. மயிலாடும் அழகைக் கண்டு மனமாறி வருகுதையா. மனமாறும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் வருகுதையா. மயிலாடும் அழகைக் கண்டு மனம் மாறி வருகுதையா. மனமாறும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் வருகுதையா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா. சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா. பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, செந்தூர திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, செந்தூர திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, அன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயப்பா. செந்தூர திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, அன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயப்பா. முத்தான முத்து குமரா முருகையா வா வா.
சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா, சிந்தை மகிழ வா வா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.